அட என்னப்பா சொல்றீங்க, ஐபிஎல்ல இந்த தடவை ஷமி விளையாட மாட்டாரா? கடைசி நேரத்துல போய் இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து தான் ஐபிஎல்கான ஷெடியூல் வந்து ரிலீஸ் ஆச்சு. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்படி இருக்க சமயத்துல இப்ப என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, இந்த தடவை ஐபிஎல்ல இருந்து ஷமி ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்குங்க. இதை வந்து கேட்ட உடனே cricket ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. ஷமிக்கு என்னப்பா ஆச்சு, ஏன்பா ஐபிஎல் விளையாட மாட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஷமி ஏன் இந்த தடவை ஐபிஎல்ல இருந்து ரூல்ட் அவுட் ஆறாரு அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் வந்து ஷமி எந்த மேட்சஸ்மே வந்து விளையாடல, அப்புறம் இருந்தே வந்து ரெஸ்ட்ல தான் வந்திருக்காரு. ஸோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா காலில் வந்து இன்ஜுரி வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு இன்ஜுரிக்காண்டி தான் வந்து இங்கிலாந்துல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வலி நிவாரண ஊசியெல்லாம் வந்து போட்டு பார்த்துட்டாங்க. ஆனா என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே சர்ஜரி பண்ணாதான் வந்து இது சரியாகும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து ஷமிக்கு வந்து உருவாயிருக்கு. அதனால கூடிய சீக்கிரம் வந்து அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல அவர் சர்ஜரி எல்லாம் வந்து பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பா ஐபிஎல் விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐபிஎல்ல இருந்து ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு. இதை வந்து கேட்டவுடனே cricket ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து குஜராத்ல ஹர்திக் பாண்டியா வந்து இல்ல, இப்படி இருக்கும்போது ஷமியும் வந்து இல்ல அப்படின்னா குஜராத்துக்கு ரொம்ப கஷ்டம். இதை எப்படிதான் ஓவர் கம் பண்ணி வர போறாங்களோ, ஷமிக்கு பதிலா ரீப்ளேஸ்மெண்டா யாரை உள்ள கொண்டு வர போறாங்கன்னு தெரியலன்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் என்ன கேக்குறாங்கன்னா, எப்ப ஐபிஎல் கூட விளையாடாம போகட்டும், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஷமி வந்து விளையாடுவாரா இல்லையா அப்படின்றதான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே ஷமி வந்து இனிமேல் சர்ஜரி வந்து பண்ணாரா அப்படின்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லயே அவர் விளையாட மாட்டாருங்க. அது விளையாடுறதும் சந்தேகம் தான். இப்ப இதுக்குதான் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்ப டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஷமி இல்லாம எப்படிப்பா, ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச ஓடிஐ வேர்ல்டு கப்ல ஷமி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கண் கூட வந்து பார்த்தோம். செமிஃபைனல் மேட்ச்ல நியூசிலாந்துக்கு எதிரான மேட்ச்லாம் ஷமி வந்து ஒத்தாளா நின்னு ஏழு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. அதனாலதான் அந்த மேட்ச்லாம் நம்ம அவ்வளவு கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. அப்படி இருக்கும்போது ஷமி இல்லாம நம்ம எப்படி வந்து மேனேஜ் பண்றது, இது ரொம்ப கஷ்டம்ப்பா. இதெல்லாம் வந்து நிறைய பேர் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஷமிக்கு இந்த மாதிரி இன்ஜுரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சவொடனே அவர் வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் எந்த மேட்சுமே விளையாடல, அப்புறம் தான் ரெஸ்ட்ல தான் வந்திருக்காரு. ஸோ அதனால டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவர் இன்ஜுரியை சரி பண்ணி சர்ஜரி வந்து பண்ணியிருந்தாரு. ஒரு ஜனவரி மாசம் அதுக்கு முன்னாடி வந்து பண்ணியிருந்தாரு அப்படின்னா கேப் வந்து இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜூன்ல வந்து விளையாடுறதுக்கு சரியா வந்து இருந்திருக்கும். ஏன் இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணாம விட்டுட்டாரு, கொஞ்சம் பிளான் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு cricket ரசிகர்கள் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஷமி இல்லாதது நமக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்ததாங்க வந்து போகுது. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்டா ஷமி மாதிரி ஒரு பிளேயரை வந்து ரீப்ளேஸ்மெண்டா யாரை வந்து கொண்டு வராங்க, யாரை வச்சு வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் விளையாடுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.